ஒருத்தரோட அலட்சியத்தால காலையில சந்தோஷமா புத்தக பைகளை தூக்கிக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போன குழந்தைகளோட உயிர் பறி போயிருக்கு. இந்த துயரமான சம்பவம் இப்ப தமிழ்நாட்டையே சோகத்துல ஆழ்த்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எங்க நடந்தது, எதனால நடந்தது, யாரு மேல தவறு அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலூர் மாவட்டத்துல இருக்க செம்மங்குப்பம் அப்படின்ற பகுதிக்கு அருகில இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே ட்ராக்ல தான் இந்த துயரமான சம்பவம் நடந்திருக்கு. எப்பவும் போல காலை நேரத்துல வேலைக்கு கிளம்புறவங்க வேலைக்கு கிளம்புறதும், பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புற பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புறதுமா இருந்திருக்கு. இந்த காலை நேரத்துல வந்து லோக்கல் ட்ரெயின்ஸ் வந்து போயிட்டு வர்றது வழக்கமாகவே இருந்திருக்கு. பள்ளிக்கூட குழந்தைகள் தங்களுடைய பள்ளிக்கூட வேன்ல ஏறிட்டு அந்த ட்ராக்கை கடக்கிறதுக்கு வந்திருக்காங்க. இந்த வேன்ல வந்து குழந்தைகள், ஓட்டுநர் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அந்த ரயில்வே ட்ராக்ல இருந்தது வந்து நான் இன்டர்லாக்கிங் கேட்டு. அதாவது இன்டர்லாக்கிங் கேட்டுக்கும் நான் இன்டர்லாக்கிங் கேட்டுக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல இன்டர்லாக்கிங் கேட்னா என்னன்னு பார்க்கலாம். அதாவது இப்போ ஒரு ரயில்வே ட்ராக் இருக்கு, அந்த இடத்துல ரயில்வே ஸ்டேஷன் இல்லை. ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் இன்னொரு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் இடைப்பட்ட பகுதியில வந்து மக்கள் கடந்து செல்றதுக்கும் வாகனங்கள் கடந்து செல்றதுக்கும் ஒரு கேட் மாதிரி போட்டிருப்பாங்க. இதை வந்து இன்டர்லாக்கிங், நான் இன்டர்லாக்கிங் அப்படின்னு இரண்டு வகைப்படும் அந்த கேட்டுகளே. இன்டர்லாக்கிங் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து ரொம்பவே டெக்னிக்கலாக இருக்கும். ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ரயில் வந்து இந்த பகுதியாக இப்போ கடந்து செல்லுது அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய கேட் கீப்பருக்கு வந்து தகவல் கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த இன்டர்லாக்கிங்ல ஆட்டோமேட்டிக்காக இப்போ ட்ரெயின் வருது அப்படின்னு சொன்னாலே கேட் வந்து க்ளோஸ் ஆகிடும். கேட் கேட் க்ளோஸ் ஆகிட்டு அதே போல் அங்கே இருக்க சிக்னல்லையுமே வந்து மக்கள் வந்து போகக்கூடாது, வாகனங்கள் வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிக்னல் காமிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் நான் இன்டர்லாக்கிங் கேட்ல எப்படி இருக்கும்னா, இப்போ ட்ரெயின் வரப்போகுது அப்படின்னு சொன்னா இங்கே இருக்கக்கூடிய, அதாவது இந்த கேட்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு கேட் கீப்பருக்கு வந்து முதல்ல ஃபோன் மூலயமா தகவல் வரும், இந்த மாதிரி ட்ரெயின் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த கேட் கீப்பர் வந்து அந்த நான் இன்டர்லாக்கிங் கேட்டை வந்து அவராகவே போயிட்டு மூடுவார். அதை மூடிட்டு நான் இந்த மாதிரி கேட் வந்து லாக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த ஸ்டேஷனுக்கு வந்து தகவல் கொடுப்பார். தகவல் வந்து உறுதி செய்யப்பட்ட பிறகுதான் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ட்ரெயின் வந்து வரும். இதுதான் இன்டர்லாக்கிங்க்கும் லாக்கிங்க்கும் இருக்குமான டிஃப்ரென்ஸ். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடியது நான் இன்டர்லாக்கிங் கேட். எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த செம்மங்குப்பத்தில் இருக்கக்கூடியது நான் இன்டர்லாக்கிங் கேட். அப்ப இந்த பள்ளி குழந்தைகள் வந்து அவங்களுடைய ஸ்கூல் வேனில் வராங்க. அப்ப வரும்போது இந்த கேட் வந்து ஓப்பன்ல தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கேட்ல இருந்து இவங்க கிராஸ் பண்றாங்க. கேட் மூடாம இருந்ததுனால அந்த ட்ராக்கை கிராஸ் பண்றாங்க. அந்த நேரம் பாத்தீங்கன்னா விழுப்புரம் டு மயிலாடுதுறை போகக்கூடிய எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ஆனது வருது. அப்போ இந்த ட்ரெயின் இங்க வர்றதுக்கும் வேன் வந்து அந்த ட்ராக்கை கடக்கிறதுக்கும் சரியாக இருந்து ட்ரெயின் வந்து இந்த வேன் மீது மூறி வேன் வந்து ஐம்பது மீட்டருக்கும் தொலைவில் இழுத்து சென்று ரொம்பவே சுக்குநூறா நொறுங்கின ஒரு நிலைமையில ட்ரெயின் ஆகிருக்கு. அப்போ அதுக்குள்ள வந்த மாணவர்களுடைய நிலைமையும் அந்த ஓட்டுநருடைய நிலைமையும் என்ன அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எல்லோரையுமே அதிர்ச்சி அடையவும் அச்சமடையவும் செய்யக்கூடியதா ஒன்னாவே பார்க்கப்படுது. அதுல இருக்கக்கூடிய மாணவர்கள்ல மூன்று பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. ஒரு மாணவர் விஸ்வேஸ்வர் அப்படின்றவர் தீவிர சிகிச்சை பெற்றுட்டு வராரு. ஓட்டுநரும் சிகிச்சையில தான் இப்ப இருந்துட்டு இருக்காரு. இங்க என்ன நடந்திருக்கு, இந்த இடைப்பட்ட காலத்துல என்ன நடந்திருக்கு, அதாவது அந்த ட்ரெயின் வர்றதுக்கும் இங்க கேட் கீப்பர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, எதனால கேட் மூடப்படலை அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழும்புது. பொதுவா என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இந்த கேட் கீப்பர் வந்து எப்பவுமே தூங்கிக்கிட்டே இருப்பாரு, அதிகமா அவர் தூங்கிட்டு தான் இருப்பாரு அப்படின்னு இருக்கிறது சொல்றது அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கருத்தா பார்க்கப்படுது. அவங்க இந்த குற்றச்சாட்டை தான் கேட் கீப்பருக்கு முன்வைக்கிறாங்க. இப்போ இந்த ப பள்ளிக்கூட வேன் வந்து கிராஸ் ஆகும்போது கேட் ஓப்பன்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவரை வந்து எதுக்கு கேட் வந்து ஓப்பன்ல இருக்கு, இந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட் கீப்பர் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இல்ல நான் வந்து கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன், ஆனா அந்த வேன் ஓட்டுநர் வந்து அர்ஜென்ட்டா ஸ்கூலுக்கு போனோம், கொஞ்சம் கேட்டை வந்து ஓப்பன் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சொன்னாரு, அதனாலதான் நான் ஓப்பன் பண்ணி விட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுல நீங்க எந்த சைடு பார்த்தாலுமே கேட் கீப்பர் மேல தப்பு இருக்கிறது வந்து உறுதி செய்யப்படுது. இதை ரெண்டு கோணங்களா பார்க்கலாம். ஒன்னு, கேட் கீப்பர் அவர் சொல்லக்கூடிய அவருடைய வாதத்தின்படியும் பார்த்தா கூட ஒன்ஸ் ட்ரெயின் வந்து வருதுன்னு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிட்ட பிறகு கேட் வந்து லாக் பண்ணிட்டீங்கன்னா அதை வந்து திரும்ப நீங்க அன்லாக் பண்ணி ஒரு வாகனத்தை விடுறது அனுமதிக்கிறது அப்படின்றது சட்டப்படி குற்றம். அந்த குற்றத்தை நீங்க செஞ்சதுனாலதான் அவரோட வாதத்தின்படியே அந்த குற்றத்தை அவர் செஞ்சாலும் அது வந்து தப்பு தான். அது மட்டும் இல்லாம இவர் வந்து அந்த கேட்டை வந்து லாக் பண்ணவே இல்லை அப்படின்ற ஒரு குற்றமும் சொல்லப்படுது. அவர் மேல அந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அவர் வந்து கேட்டை வந்து லாக் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுநரான ஆஹ் சங்கர் அப்படின்றவரும் இப்ப உயிர் பிழைச்சி மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல இருக்கக்கூடிய விஸ்வேஸ்வரும் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, கேட் வந்து லாக் பண்ணல, ஓப்பன்ல தான் இருந்துச்சு, அதனாலதான் நாங்க அங்க கிராஸ் ஆனோம்னு சொல்றாங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா, அந்த இடத்துல வந்து சிக்னல் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நான் இன்டர்லாக்கிங்கா இருக்கிறதுனால இந்த கேட் கீப்பர் தான் தூக்க கலக்கத்துல அவங்களுக்கு வந்து ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷனை கொடுத்திருக்காரோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழும்புது. ஏன்னா இவர் இன்ஃபர்மேஷன் கொடுத்த பிறகுதான் ட்ரெயின் வந்து அங்கிருந்து வரும், அப்புறம் தான் இவர் வந்து கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணுவார். ஆனா இங்க எதுவுமே நடக்கல. இவர் வந்து கேட்டை மூடிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு பொய் சொல்லியிருக்காரோ அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல நம்மளுக்கு எழும்புது. ஏன்னா அந்த இடத்துல ட்ரெயினும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோர விபத்து நடந்த உடனேவே அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து அதை அந்த சத்தம் கேட்டு அலறி அடிச்சு வந்து பார்த்திருக்காங்க. இதுல ஒரு நபர் வந்து இவங்களை காப்பாத்துறதுக்காக போயிருக்காங்க. அப்ப அவரு கரண்ட் வந்து அவர் மேல பாஞ்சு அவரு துடி துடிச்சு உயிரிழந்துட்டார். இப்ப இதுல என்னன்னா, கேட் கீப்பர் தான் முழுக்க முழுக்க தப்பு பண்ணியிருக்கிறது வந்து எல்லாரும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சம்பவ இடத்துல இருந்த கேட் கீப்பரை அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்கள் எல்லாருமே பிடிச்சி நல்லா அடிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம போலீஸ் வந்து இப்ப அந்த கேட் கீப்பரை கைது பண்ணிட்டாங்க.
சதன் ரயில்வே வந்து கேட் கீப்பரை இப்ப சஸ்பெண்டும் பண்ணிட்டாங்க. இப்ப இதுல என்னன்னா கேட் கீப்பருடைய தப்பு தான் இதுல அப்படின்னு சொல்லப்படுது. கேட் கீப்பர் வந்து ஏன் இவ்வளவு அலட்சியமா இருந்தாரு அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. இன்னொன்னு என்னன்னா, எதனால சதன் ரயில்வே வந்து இந்த இடத்துல இன்டர்லாக்கிங் வந்து வைக்கல, இன்டர்லாக்கிங் கேட் எதனால இங்க இல்ல, எதனால நான் இன்டர்லாக்கிங் கேட் இருந்துச்சு அப்படின்ற ஒரு கேள்வியையும் மூத்த பத்திரிகையாளர்களும் மக்களும் எழுப்பக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வியா பார்க்கப்படுது. ஸோ இந்த கேட் கீப்பருக்கு வெறும் சஸ்பெண்ட் மட்டும் போதாது, தக்க தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அங்க இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், இப்ப பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய பெற்றோர்களா இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா கேட் வந்து ஓப்பன்ல இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இப்ப அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய ஓட்டுநரும் கேட் ஓப்பன்ல இருந்ததுன்னு தான் சொல்றாரு. அதே போல அடிபட்டிருக்கக்கூடிய மாணவரான விஸ்வேஸ்வரும் கேட் ஓப்பன்ல இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்றாங்க. இதுல இன்னொரு துயரமான சம்பவம் என்னன்னா, இந்த மூன்று மாணவர்களும் பள்ளி குழந்தைகள் அப்படின்னு சொல்லப்படுது. நிவாஸ் அப்படின்ற மாணவருக்கு பன்னிரெண்டு வயது தான் ஆகுது. அதே போல சாருமதி வந்து பதினாறு வயசு ஆகுது, இவங்க பதினோராம் வகுப்பு படிக்கிறாங்க. செழியன் அப்படின்றவருக்கு பதினைந்து வயது ஆகுது, இவர் பத்தாம் வகுப்பு படிக்கிறார். இதுல இந்த செழியனும் சாரு சாருமதியும் அக்கா தம்பி, ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு சிறுவர்களும் உயிரிழந்தது அப்படின்றது அந்த குடும்பத்தை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அந்த ஊர் மக்களையுமே சோகத்தில் ஆழ்த்திருக்கு அப்படின்றத சொல்லணும். ஒருத்தருடைய அலட்சியத்தினால மூணு பேரோட உயிர் வந்து பறி போயிருக்கு. அது மட்டும் இல்லாம இது ஒரு பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு சொன்னா, நிறைய விஷயங்கள்ல இப்ப சதன் ரயில்வே மேல ட்ரெயின்ல வந்து சுகாதாரம் இல்லை, ட்ரெயின் சீட்ஸ் வந்து சரி கிடையாது, ட்ரெயின்ல வந்து இந்த ஸ்லீப்பர் சீட்ஸ் எல்லாமே ஒண்ணு மேல ஒண்ணு வந்து கழண்டு விழுது, இதனால அவங்க பேசஞ்சர்ஸ்க்கெல்லாம் அடிப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை நாளடைவுல நம்ம செய்திகள் வாயிலாக பார்த்துட்டு வரோம். அதே போல இன்டர்லாக்கிங் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த தவறு வந்து நிகழ்ந்திருக்காது அப்படின்ற ஒரு விஷயமும் இதுல முக்கியமா பார்க்கப்படுது. இப்ப கேட் கீப்பர் மேல எல்லாரும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க, அதுவும் ஒரே குற்றச்சாட்டா முன்வைக்கிறாங்க. பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஓட்டுநரும் இப்ப இன்னொரு மாணவரும் வந்து உயிரோட இருந்துட்டு அவங்க ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்றாங்க கேட் வந்து ஓப்பன்ல தான் இருந்துச்சு அப்படின்றது. அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம தெற்கு ரயில்வே சார்பாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி உதவியும் இப்ப அறிவிச்சிருக்காங்க. உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்துக்கு வந்து ஐந்து லட்சம் ரூபாயும், ரொம்ப படுகாயமடைந்தவர்களுக்கு இரண்டரை லட்சம் ரூபாயும், காயமடைந்தவர்களுக்கு ஐ ஐம்பதாயிரம் ரூபாயும் அப்படின்னு சொல்லிட்டு நிதி உதவியை அறிவிச்சிருக்காங்க. கேட் கீப்பர் கைது செய்யப்பட்டு சஸ்பெண்டும் செய்யப்பட்டுட்டாரு.